ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் vijay ரசிகராக இருந்தாலுமே கூட சோசியல் மீடியாவில் நம்ம வந்து கொஞ்சம் கண்ணியத்தோடு வந்து நடந்துக்கணும். இப்போ சமீபத்தில் vijay கரூருக்கு வந்தது, அங்கே நடந்த துயர சம்பவம், அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அப்போ வந்து ஒரு ரசிகராக இருக்கீங்க, தொண்டராக இருக்கீங்க, விஜயை பார்க்க வரீங்க, அவர் பேசுகிறாரு, கேட்குறீங்க அப்படின்னா அதோட ஓகே. பட் அதை தாண்டி எல்லை மீறி நம்ம போடுறப்ப அது நமக்கே வந்து பிரச்சனையாக வந்து மாறும். அந்த வகையில் இப்போ சமீபத்தில் வந்து நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா விஜயை நோக்கி நிறைய கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. அப்போ வந்து நீதிபதிகளை பற்றி அவதூறாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து vijay ரசிகர்கள் வந்து பேசியிருக்காங்க, அவதூறாக வந்து கமெண்ட் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அப்போ அவங்கள வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து செஞ்ச குற்றத்தை வந்து உணர்ந்து நீதிபதிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டு vijay ரசிகர்கள் வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவில் அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
என் பேர் கண்ணன். நான் புதுக்கோட்டை மாவட்டம் பிள்ளமங்கலத்தில் இருக்கேன். நான் 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். 12ஆம் படித்து முடிச்சுட்டு வண்டி வாங்கி ஓட்டினேன். டாடா ஏசி. டாடா ஏசி வாங்கி ஓட்டும்போது வேலை பார்க்கும் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராமில் பாலிமர் நியூஸ் பார்ப்பேன். கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடந்த துயர சம்பவத்தை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது கரூரில் நடந்ததை நீதிபதி ஐயா அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் vijay ரசிகர்ன்றதால நீதிபதி ஐயாவை தவறான கருத்து போட்டிருந்தேன். நீதிபதி விலைக்கு போன தருணம் என்று கருத்து போட்டிருந்தேன். அந்த கருத்து போட்டதுனால என்னை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீதிபதி ஐயா கிட்ட. இந்த மாதிரி நியூஸை வந்து யாரும் பண்ணாதீங்க, அவதூறும் பரப்ப வேணாம். சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி வேலை யாரும் செய்யாதீங்க. இதனால் என்னை கைது பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால் நான் நீதிபதி ஐயாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என் பேர் டேவிட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா புஷ்நாயக்கனூரில் இருக்கேன், வசித்து வரேன். நான் வந்து பெங்களூரில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஷோரூமில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ TVK ஃபேனாக, TVK ரசிகர் vijay ஃபேனாக இருக்கேன் நான். டிவிகேலையும் கட்சியில் சேர்கிறதுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன். அதுலேயும் சோசியல் மீடியாவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். வேலை முடிஞ்சிட்ட அப்புறம் வேலை அப்புறம் யூஸ் பண்ணுவேன் நான். Social media Facebook, Instagram, WhatsApp பார்ப்பேன். அப்போ கரூர் சம்பவம் நடந்தப்போ 27 அன்னைக்கு அது நடந்ததுக்கு அதுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி சோசியல் மீடியாவில் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்தேன் நான். அதுக்கு தப்பான தவறான அசிங்கமான கமெண்ட்டு போட்டிருந்தேன். அதற்காக இன்றைக்கி வந்து 5 அக்டோபர் இன்றைக்கி வந்து போலீஸு செயின்ட் தாமஸ் மவுண்டனில் கிரைம் போலீஸ்காரங்க வழக்கு பதிவு செஞ்சு கூட்டிகிட்டு வந்தாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் யாரும் மக்கள் பொதுமக்கள் வந்து யாரும் தப்பான தவறான செயல்களெல்லாம் ஈடுபடக்கூடாது, போஸ்ட்டும் போடக்கூடாது, எந்த குற்ற செயலிலும் ஈடுபட வேணாம். இதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். சார், இந்த மாதிரி யாரும் பண்ண வேண்டாம்.